வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, EC எப்படி ஆன்லைன் மூலிமா நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இந்த சைட்டுக்கு போயிருந்தோம். பில்டிங் எஸ்டிமேஷனு இல்லை லேண்டோடைய கைட்லைன் வேல்யூ இது சம்மந்தமாக நம்ம இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டலில் ஒரு வெப்சைட்டு அஃபிஷியலாக கொடுத்துருந்தாங்க, tnreginet.net. So அந்த சைட்டில் போய் நாம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். சேம் அதே இதில் நம்ம EC வந்து எப்படி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் கூகுளில் வந்து EC online அப்படின்னு கொடுத்துட்டிங்கனாவே ஃபஸ்ட்டு அந்த போர்ட்டல் வந்துடும். tnreginet.gov.in அப்படிங்கிற அந்த போர்ட்டல் வரும். ஸோ இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு இந்த பேஜ் வரும். ஸோ நமக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். இங்கிலீஷ் ஆர் தமிழ் இந்த கார்னர் இருக்கும். ஸோ நான் தமிழில் கொடுத்துருக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம EC பார்க்குறதுக்கு வந்து மின்னணு சேவைகள் அப்படின்னு ஒன்று இருக்கும், தேர்டு டேப் இருக்கும். ஸோ அந்த டேப் கீழே வந்து வில்லங்கச் சான்று அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வில்லங்கச் சான்று அப்படிங்கிறது பார்த்தோம்னா EC அப்படின்னு சொல்லுவோம், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக EC வேணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா EC அப்படிங்கிறது வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட சில ஐடென்டிஃபிகேஷனை குறிக்கிறது. இதுக்கு முன்னாடி யார் வச்சுருந்தாங்க, ஸோ ஏதாவது வந்து அடமானத்தில் வச்சு கூட இல்லை அக்ரிமெண்ட் பேசிஸ் கூட அந்த ப்ராப்பர்ட்டி மேலே அவங்க ஏதாவது லோன் வாங்கியிருக்கலாம், சம்திங் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்போ நாம் வாங்கும்போது அதை செக் பண்ணிக்கிறப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி இல்லைங்கிறப்போ நமக்கு வந்து நிறையா இஷ்யூஸ் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் ஈஸிங்கிறது வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இருந்தாலும் சரி, லோனுக்கு நாம் அப்ளை பண்ணும்போதும் சரி, அது முக்கியமாக கேட்குறாங்க. ஸோ அது டீட்டெயில் நம்ம எப்படி எடுக்கிறது? இப்போ உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கான EC எடுக்கிறது அப்படின்னாலும் நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து வில்லங்க சான்று எடுக்கிறோமா இல்லை ஆவண வாரியாக எடுக்கிறோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆவணம்னா டாக்குமெண்ட் ஓரியன்டாக உங்களுக்கு டீட்டெயில் தெரியும் அப்படின்னம்னா டாக்குமெண்ட் ஓரியன்டாக சர்ச் பண்ணலாம். ஸோ ஆவணம் அப்படிங்கிறது டாக்குமெண்ட்டு. ஸோ அந்த டாக்குமெண்ட்டு எங்கே பண்ணது, எந்த அலுவலகம், அதனோட என்னென்ன ஆவணத்தோட என்னென்ன, எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆவண வகைப்பாடு கேட்டிருக்காங்க. இந்த கீழே இருக்கிற கேப்சாவை நம்ம டைப் பண்ணோம்னா ப்ரொசீட் பண்ணோம்னா வந்துடும். ஸோ இதே வில்லங்க சான்று மூலிமா நம்ம எடுக்கணும், அதாவது அதனுடைய ஹிஸ்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா இப்போ மண்டலம் கேட்டிருக்காங்க. எந்த மண்டலத்தில் வருது அப்படின்னம்னா நான் உதாரணம் ஒரு கோயம்புத்தூர் கொடுக்குறேன். மாவட்டம் கேட்டிருந்தாங்க, திருப்பூர் கொடுத்துட்டேன். பதிவாளர் அலுவலகம் நம்ம காங்கேயம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இது நம்ம எந்த இயர்லேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ 1975 வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ அந்த டேட் கொடுத்துட்றேன். முடிவுனால் நான் இந்த வருஷம் வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து survey number. So survey number detail சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அது என்ன கிராமத்தில் வருது அப்படின்னா காங்கேயம் கிராமம் அப்படின்னம்னா சர்வே நம்பர் உட்பிரிவு சப்டிவிஷன் இருந்ததுன்னா அந்த நம்பரையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு, ஏன்னா இது ஒரு சர்வே நம்பர் மட்டும் இருக்காது, ரெண்டு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக இன்னொன்று இருந்திருக்கும். ஸோ அது கேட்பாங்க. மேபி அப்டேட் ஆகிருக்கலாம். ஸோ அதனால் இன்னொரு நம்பர் இருந்ததுன்னா நான் கொடுத்துருங்க.
ஸோ இந்த கேப்சாவை அப்படியே டைப் பண்ணிடுங்க. தேடுக அப்படின்னு கிளிக் பண்ணிட்டோம்னா அதை சர்ச் பண்ணி ரிப்போர்ட்டை நமக்கு கொடுக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்திருக்கு ஆவண வடிவத்தை பார்க்க, அதாவது நம்ம பிடிஎஃபாக பார்க்குறக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம இங்கே கிளிக் பண்ணோம்னா போதும். இந்த ரெட் கலரில் இருந்ததை நம்ம கிளிக் பண்ணோம்னா பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஈஸியோட டீட்டெயில் அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்துருச்சு. ஸோ சீரியல் நம்பர் பார்த்தோம்னாவே எத்தனை தடவை கை மாறி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கோ உங்கள் லேண்டுக்கோ இல்லை வாங்க போகிற இடத்துக்கோ நீங்கள் வந்து செக் பண்ணி கூட நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னம்னா நம்ம டேரெக்டாக நம்ம எந்த கண்ட்ரோலில் REGISTER ஆஃபீஸ் வருதோ அங்கே போய் நம்ம கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஸோ இவங்களே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம கால் பண்ணி கூட டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஹெல்ப் டெஸ்க் சொல்லியிருக்காங்க. ஸோ இல்லைன்னா அதுக்கு மெயில் கூட பண்ணிக்கலாம். ஸோ இதில் தான் இந்த வீடியோவில் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.